நொரச்சோலை හදනකොට ආණ්ඩුව කිව්වේ ඒ කාලේ උද්ඝෝෂණ කරා, උපවාස කරා.
நுரைச்சோலை நிறுவுகின்ற போது அப்போது ஆர்ப்பாட்டம் செய்தீர்கள், ஆக்ரோஷமாக கிளர்ந்தெழுந்தீர்கள்.
ඉහළ කොත්මලේ පහළ කොත්මලේ වික්ටෝරියා හදනකොට මේ වෙලා.
இப்பொழுது அங்கிருந்து பிரயோஜனத்தை பெறுகின்றீர்கள்.
එන්න අපි නෙවෙයි අකුල් එල්ලලා තියෙන්නේ.
ஆகவே இந்த இயலளவு இந்த மின் கட்டமைப்பில் ஒரு மெகாவாட்ஸை நீங்களாக அதிகரித்திருக்கவில்லை.
ඕගොල්ලෝ මේ වෙනකොට මේ ධාරිතාවට තව වෙනතුරු විදුලි බල පද්ධතියට එක මෙගාවොට් එකක් තාම එකතු කරලා නැහැ.
நாங்கள் இட்ட பயிரின் விளைவைத்தான் நீங்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
දැන් ඉස්සරහට එකතු කරොත් තමයි ඕගොල්ලෝ එකතු කරොත් තව වෙනතුරු මෙගාවොට් එකසිය එක මෙගාවොට් එකක් ඕගොල්ලෝ එකතු කරලා නැහැ මේ විදුලි බල පද්ධතියට.
ஒரு மெகாவாட்ஸை தானும் நீங்கள் இந்த மின் கட்டமைப்பு ஊடாக ஈட்டியிருக்கவில்லை. செய்தாலும் செய்தார்கள் சுதந்திர கட்சியினரும் UNP காரர்கள் தான்.
මේවා කරලා තියෙන්නේ කරා නම් කරේ U N P කාරයෝයි ශ්‍රී ලංකා කාරයෝයි අපි දෙගොල්ල තමයි කරපු වැඩ කොටසක් කරේ.
அந்த வைத்திருந்த போதுதான் செய்திருக்கின்றார்கள்.
අද වෙනතුරු ඔබතුමා ජීවත් වෙන හපුතලේ පහළ ආසනේ පල්ලෙහා අක්කර සීය ඈ ඔය පැත්තේ දුෂ්කර ගම්මානවල අද විදුලි බලය තිබ්බේ නෑ අනූහතරේ අපි ආණ්ඩුව ගන්නකොට.
இதுவரையிலும் நீங்கள் வாழுகின்ற ஹப்புத்தலை கீழ்ப்பகுதியிலே நூறு ஏக்கர்கள் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அரசாங்கத்துக்கு வருகின்ற போது மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கவில்லை. இப்பொழுது உங்களுடைய பகுதிக்கு ஒரு இடத்தில் ஏனும் மின் கம்பம் இட முடியாத அளவுக்கு முழுமையாக நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதம் உங்கள் பிரதேசத்திலே மின் கம்பங்களும் இடப்பட்டிருக்கின்றது.
අද වෙනකොට සීයට අනූනමයයි. ඕගොල්ලන්ට අද ලයිට් කණුවක් ගෙදරකට දාන්න නැති තත්ත්වෙට ඉතුරු වෙලා තියෙනවා. අද ලයිට් කාමරයකට ලයිට් කණුවක් නොදාන තත්ත්වයට අද විදුලි බලය දෙන්න නැති වෙන අද ඕගොල්ලන්ට ප්‍රශ්නයක් නැති කරලා තියෙනවා. විදුලි බලය සීයට අනූනමයක් දීලා තියෙන්නේ.
குறிப்பிட உங்களால் முடியுமா உங்களுடைய பிரதேசத்தில் நூறு கணுக்களை தானும் நடுவதற்கு இடம் இருக்கிறதா என்று?
ඕගොල්ලෝ ආණ්ඩුව බාරගන්න පුළුවන් නම් බදුල්ල දිස්ත්‍රික්කේ ලයිට් කණු සීයක් දීලා විදුලි පැකට් එකක් කොහේ හරි තියෙනවා නම් කියන්න පුළුවන් නම්.
அந்த அளவு நாங்கள் நிறைவான சேவையை வழங்கி இருக்கின்றோம்.
Honorable Anura Karunatilaka, you have fourteen minutes.
கௌரவ அருண கருணாதிலக அவர்கள், உங்களுக்கு பதினான்கு நிமிடங்கள்.
බෙහෙවින්ම ස්තුතියි.
மிக்க நன்றி கௌரவ பிரதி அமைச்சர் சபாநாயகர்களே.
චාමර සම්පත් මහත්තයා කතා කරාට පස්සේ කතා කරන ලැබීම ගැන මමත් සන්තෝෂ වෙනවා ඇත්තටම.
சாமர சம்பத் அவர்கள் உரையாற்றியது பின்னராக உரையாற்றப்படுவதற்கு மகிழ்ச்சிக்குட்படுகின்றேன்.
හැබැයි මේ එතුමා රවීන්ද්‍ර බණ්ඩාර ගරු මන්ත්‍රීතුමාගේ කතාව අහගෙන හිටියනම් ඔය අර එක මෙගාවෝට් එකක්වත් එකතු කරේ නෑ කියන එක කියන්නේ නෑ.
அவர் ரவீந்திர பண்டார கௌரவ உறுப்பினருடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்தால் ஒரு மெகாவாட்ஸையும் நாங்கள் தேசிய கட்டமைப்பில் சேர்க்கவில்லை என்ற விடயத்துக்கு பதில் கிடைத்திருக்கும்.
මොකද එතුමා එයාගේ කතාවේදී පැහැදිලි කරා හත්සිය දෙකක් මෙගාවෝට් එකතු කරපු විදිය දෙදහස් විසිපහ අවුරුද්ද ඇතුලේ.
எழுநூத்தி இரண்டு மெகாவாட்ஸ்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எவ்வாறு சேர்த்திருந்தபடி நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம்.
ඔව්. හරි.